என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா நான் உனக்கு ஒரு சந்தோஷமான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய விடியலில் உனக்கான உதவி யாரிடத்திலிருந்து கிடைக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கப் போகின்றது, எதுவெல்லாம் உனக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. என் குழந்தைக்கென இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக புரிந்து கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நேரத்தில் உன் அம்மா உனக்கு தரக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்து கொள். என் பிள்ளையே, ஒரு வயதான ஒருவரால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. இவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவர். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல நல்ல விஷயங்களுக்கு காரணமானவர். அப்பேற்பட்ட ஒருவரிடத்திலிருந்து உனக்கான உதவியை உன்னால் பெற முடியும் என்றால் அதை நிச்சயமாக என் குழந்தை நீ தவிர்க்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் இதனை நீ விட்டுவிடக்கூடாது. எந்த சூழ்நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும் நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு கிடைக்கக்கூடிய இந்த நல்ல விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒரு வயதானவர், உனக்கு மிகவும் நெருக்கமானவர், உன் வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்களை இத்தனை நாளும் உனக்கு மீட்டு கொடுத்தவர் என்றால் அவர் யாரென்று தெரியாமல் நீ சென்றுவிட முடியுமா? நிச்சயமாக இவரை யாரென்று என் குழந்தை தெரிந்து கொள்ள வேண்டும். இவரால் உன் வாழ்க்கையில் என்ன நன்மைகள் நடக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் உனக்கான சந்தோஷங்கள் எல்லாம் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு நேரத்திலுமே என் குழந்தைக்கென நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையின் வெற்றியையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொண்டுதான் இருக்கின்றாய். அதை ஒருபோதும் இல்லை என்று மறுத்துவிட முடியாது. நீ இல்லை என்று சொல்லிவிடவும் முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்பிக்கை கொண்டு நாம் இந்த வாழ்க்கையில் எதை கேட்டாலுமே அதை நமக்கு தெய்வம் கொடுக்கும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. நாம் என்ன வேண்டி நின்றாலும் அதை தெய்வம் நமக்கு நம் கைகளில் கொடுக்கும் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படி இருக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே தயக்கம் காட்டிவிடக் கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற சந்தோஷங்களை மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே உன் மனதை என் மீது செலுத்து. ஏனென்றால் பல விஷயங்களை உனக்கு நான் தான் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை உன் அம்மா ஒளிவு மறைவில்லாமல் உன் முன்னால் எடுத்து வைத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது அதை ஒரு பொழுதும் நீ வேண்டாம் என்று என்னிடத்தில் சொல்லிவிட முடியாது. இது நடக்காதோ என்று நீ பயந்த விஷயங்கள் எல்லாமுமே இனி உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. இத்தனை நாளும் என் பிள்ளைக்கு எதுவெல்லாம் மனதிற்குள் அதிகமான காயங்களை ஏற்படுத்தி கொடுத்ததோ அதுவெல்லாம் இனிமேல் உனக்கான சந்தோஷத்தை ஒட்டுமொத்தமாக கொண்டு வந்து உன் கைகளில் தரப்போகின்றது. நம்பிக்கை இல்லாத வாழ்க்கை என்ற ஒன்று யாருக்கும் இல்லை. உனக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத விஷயம் உன்னை சுற்றி நடக்கிறது என்றால் அதிலிருந்து சட்டென்று நீ தெளிவினை பெற்றுவிட துணிந்துவிட வேண்டும். உனக்கான தெளிவு உன்னிடத்தில் கிடைத்தால் மட்டும்தான் உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணரத் தொடங்குவாயல்லவா? என் பிள்ளையே, கஷ்டங்கள் நம்மை சுற்றி சுற்றி வரும் பொழுதெல்லாம் அந்த கஷ்டத்திற்கு விடுதலை நீ தேடிக்கொண்டிருக்கின்றாய். அந்த துன்பத்திற்கு விடை கிடைக்குமா என்று நீ எதிர்பார்க்கின்றாய். ஒரு முறை கிடைத்து விட்டால் போதுமே, மற்றபடி நான் எல்லாவற்றையும் சமாளித்து விடுவேனே, ஏதாவது ஒரு வகையில் நமக்கு தீர்வு கிடைக்காதா என்று சொல்லி என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் எப்பொழுதும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் தருகின்றேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் தங்கமே, அம்மா உன்னோடு பேச வந்தவுடன் நீ என்ன நினைத்தாய்? நிச்சயமாக இன்று நம் தாயானவள் நமக்கு எதையாவது நடத்தி கொடுப்பாள் என்று நீ நம்பினாயல்லவா? அம்மாவின் அன்பு நமக்கு கிடைக்கும் என்று நீ நிச்சயமாக மனதார உணர்ந்தாயல்லவா? உன்னுடைய இந்த உணர்வுகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் மீட்டு கொடுக்கத்தான் போகின்றது. எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களையும் நீ வேண்டும் என்று என் முன்னால் கேட்டு நின்ற விஷயங்களையும் நான் இல்லை என்று மறுக்காமல் உனக்கு நிச்சயமாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எத்தனை எத்தனை பிரச்சனைகளைத்தான் என் பிள்ளையும் சந்திப்பாய். யாராவது ஒருவர், அதிலும் அனுபவம் வாய்ந்த ஒருவர் மூலமாக ஒரு உதவி கிடைக்கும் பொழுது அந்த உதவியானது நிரந்தரமான உதவியாக இருக்கும் அல்லவா? ஒரு அனுபவம் உள்ளவர் சொல்கின்ற வார்த்தைகள் எல்லாமும் உனக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? நாம் எந்த தவறை செய்தோம், இனி எந்த தவறை செய்யக்கூடாது என்பதனை எல்லாம் நிச்சயமாக உனக்கு உணர்த்தி காட்டும். பல அனுபவங்களை பெற்றவர்கள், வாழ்க்கையின் பக்குவத்தை என்னவென்று உணர்ந்தவர்கள், இனி எந்த நேரத்திலும் நீ எந்த ஒரு தவறையும் செய்யவிடக் கூடாது என்பதில் உன்னை பக்குவமாக வழிநடத்துபவர்கள். அப்பேற்பட்ட ஒருவர், ஒரு வயதானவர் உனக்கு நாளைய விடியலில் உதவி செய்கிறார் என்றால் அதை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தடுத்து நிறுத்திவிடக் கூடாது. அவரின் அன்பை நிறைவாக பெற்றுக்கொள்ள உன்னுடைய மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். அவரின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யார் சொன்னாலும் யார் நிறுத்தினாலும் நீ பெற வேண்டியதை நிச்சயமாக பெற்றுத்தான் தீர்வாய். உன்னை யாரோ ஒருவர் அன்று காயப்படுத்தினார்கள். அதையே நினைத்து நினைத்து இத்தனை காலமும் இந்த வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்கி கொண்டிருக்கின்றாய். ஆனால் எப்பேற்பட்ட நன்மையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட தீமையாக இருந்தாலும் அதை நீ எப்பொழுதுமே ஒரு நல்ல மனப்போக்கில் பார்க்க தொடங்கு. அவர்கள் படுத்திய காயம்தானே உன்னை வாழ வைத்திருக்கின்றது. அவர்கள் கொடுத்த அந்த துன்பம் தானே இன்று உன்னை நல்ல நிலைக்கு நீ வர வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கின்றது. இதற்கு மேலும் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை கட்டாயமாக உனக்கு தெரிவித்திருக்கின்றது. இதையெல்லாம் உணர்ந்து நீ உனக்கு நடக்கப் போகின்ற நன்மைகளை முதலில் பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாயானால் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் உனக்கு என்னவென்பதனை நிச்சயமாக உணர்த்தி கொடுக்கும். முதலில் இவர் யார் என்று உனக்கு நான் சொல்லிவிடுகின்றேன். இவர் எதற்காக உனக்கு உதவியை செய்ய வேண்டும் என்பதனையும் சொல்கின்றேன். அதிலும் இத்தனை காலமும் செய்யாமல் இன்று செய்ய வந்ததற்கு என்ன காரணம் என்பதனையும் நான் உனக்கு நிச்சயமாக தெரிவித்து விடுகின்றேன். எல்லா நன்மையிலும் நீ உனக்கான சந்தோஷத்தை நிறைவாக பெற்றுக்கொண்டாயானால் என்றுமே உன் வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் நீ தொலைத்து விட்டது உனக்கு மீண்டும் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பதில் உன்னை விட இவர்கள் அதிகமான அக்கறை கொண்டவர்கள். அது மட்டுமா, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல ரகசியங்களை தெளிவாக உணர்ந்தவர்கள். எதனால் உனக்கு இதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று சரியான காரணத்தோடு நின்று கொண்டிருப்பவர்கள். அப்பேற்பட்ட இவர்களை என் பிள்ளை நிச்சயமாக யாரென்று தெரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? இவர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை அல்லவா? என் குழந்தையே, அவர்கள் யார்? என் தங்கமே, நாளைய விடியல் அமாவாசையினுடைய விடியல். உன்னுடைய முன்னோர்கள்தான் உனக்கு மிக பெரிய உதவியை செய்ய போகின்றார்கள். இத்தனை காலமும் நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள், இத்தனை காலமும் உன் வாழ்க்கை என்று நீ உணர்ந்து கொண்டிருந்த விஷயங்கள், இதுவெல்லாம் உனக்கு நிறைவாக கிடைக்கப் போகின்றது. இதுவெல்லாம் உன் வாழ்க்கையை மேலும் மேலும் அழகாக்கப் போகின்றது. நல்ல நேரம் வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணமும் உன்னை நெருங்கிவிட்டது என்பதனை நீ உணரப்போகின்ற சூழ்நிலை வந்துவிட்டது. எந்த காலகட்டத்திலும் என் பிள்ளை எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொடுக்கும். அதிலும் உன் முன்னோர்கள், குறிப்பாக உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன யாரேனும் ஒருவர் உனக்கு மிகவும் நெருக்கமானவராக சற்று வயதானவராக இருக்கும் பட்சத்தில் அவர்களால் அது உனக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எண்ணங்கள் உனக்கு தெளிவாகிவிட்டால் வாழ்க்கை அழகாக மாறிவிடும் என்பதனை எப்பொழுதுமே உன்னிடத்தில் உரக்கச் சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் உன் முன்னோர்கள் அல்லவா? அவர்கள் எந்த நிலையிலும் உன்னை கைவிடாதவர்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் நடக்கக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கக்கூடியவர்கள். என்றும் நீ நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டும் என்று உனக்காக முன் வந்து நிற்கக்கூடியவர்கள். இப்பேற்பட்ட இவர்களை எக்காரணம் கொண்டும் தவிர்க்காமல் அமாவாசையில் உன் இல்லத்திற்கு அவர்களை நீ அழைத்து விடு. அவர்களுக்கு பிடித்ததை சமைத்து அவர்களை நீ வணங்கிவிடு. அது மட்டுமல்லாமல் என் குழந்தையே, இதை செய்வதை விட நீ அவர்களுக்கு ஒரு சொம்பு நீரையாவது உன்னுடைய இல்லத்தில் அவர்களுக்கு வைக்கின்ற படத்திற்கு அருகில் நீ வைத்து விட்டாயானால் நிச்சயமாக அவர்களின் அருள் உனக்கு நிறைவாக கிடைக்க பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் வரும் பொழுது வாழ்க்கை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பது எந்த அளவிற்கு உண்மையோ அந்த அளவிற்கு உனக்கான மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிறைவாக உணர்ந்து கொள்வாய். நேற்று போல் இன்று வாழ்க்கை இருப்பதில்லை. இன்று போல் நாளை உன் வாழ்க்கை அமைவது கிடையாது. ஆனால் நடப்பது எல்லாம் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொடுக்கும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். தாயானவளின் அன்பு உன் முன்னோர்களின் ஆசையை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதை உனக்கு உறுதி செய்கின்றது. தாயானவளின் அன்பு உன் வாழ்க்கையில் உன் முன்னோர்கள் உன் வாழ்க்கையில் நிறைந்திருப்பதை உனக்கு தெளிவுபடுத்துகின்றது. எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு சந்தேகத்தை கொடுத்திருக்கலாம். எண்ணற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற சந்தோஷத்தை உன்னிடத்திலிருந்து பறித்திருக்கலாம். ஆனால் இனி எதுவும் அப்படி நடக்க முடியாதபடிக்கு உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மன சந்தோஷத்தையும் நான் நிறைவாக உன் கைகளில் கொண்டு வந்து தருவேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். உன்னுடைய முன்னோர்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சொம்பு நீரையாவது வைத்து அவர்களை மனதார நினைத்து உன் இல்லத்தின் வாசலில் கோலமிடாமல் நாளைய தினம் என் பிள்ளையை நீ இருந்துவிடு. அவர்களிடத்திலிருந்து உதவி கிடைப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. யார் நினைத்தும் இதை எந்த விஷயத்தினாலும் உன் வாழ்க்கையிலிருந்து உன் கைகளில் இருந்து பறிக்க முடியாது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். முன்னோர்களின் ஆசி என்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு அழகாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன். உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன் கைகளில் தருவதற்கு என்பதனை என்று நீ உணர்கின்றாயோ, என்று இதிலிருந்து நீ தெளிவு பெறுகின்றாயோ, அன்றே நீ இந்த வராகியின் பிள்ளை என்பதனையும் உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, சந்தோஷம் என்பது எங்கிருக்கிறது என்று நீ தேடித் திரியாதே. அது உனக்குள் தான் இருக்கின்றது. உன்னுடைய முன்னோர்களின் ஆசியும் இதோடு சேர்ந்து உனக்கு கிடைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் வேறு எதை பற்றியும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. இந்த வாழ்க்கையை நினைத்து நீ எதற்கும் கண் கலங்கி அஞ்சி நிற்க வேண்டிய தேவையில்லை.
எல்லாவற்றையும் தாண்டி இந்த தாயானவள் இன்று சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும் உன் மனதில் நினைவில் நிற்கட்டும். யாருடைய ஆசிகள் கிடைக்கிறதோ இல்லையோ, நம் முன்னோர்களின் ஆசி நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டால் அது போதும். இனி எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். தெய்வம் எப்படி நீ குல தெய்வத்தையும் உன்னுடைய இஷ்ட தெய்வத்தையும் வணங்குகின்றாயோ அவர்களுக்கு அடுத்தபடியாக உன்னுடைய முன்னோர்கள்தான் உனக்கு உறுதியாக நிற்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல இனி நீ கேட்டதையெல்லாம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நிறைவேற்றி விடுவாய். உன்னால் முடியாத காரியம் என்று இங்கு எதுவும் இல்லை. உனக்கு நடக்காத விஷயம் என்று ஏதேனும் உன் வாழ்க்கையில் தேங்கி இருக்கிறது என்றால் அதை உன் அம்மா நிச்சயமாக உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். தாயானவளின் அன்பை இன்று பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியில் என் பிள்ளை நாளைய விடியலை நீ எதிர்கொள்ள வேண்டும். நீ உன் முன்னோர்களின் வருகைக்காக நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் வந்தால் மட்டும்தான் நமக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ உணர்கின்றாய். அப்படியானால் இன்று அதனை பெறுவதற்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். இன்று இரவோடு உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நாளைய விடியலில் இவர்களின் ஆசிகள் உனக்கு ஒட்டுமொத்தமாக கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இனி வரக்கூடிய சந்தோஷத்தையும் என் பிள்ளை தெளிவாக பெற்றுக்கொண்டு இனி உன் வாழ்க்கையையும் நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டு சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாம் உன்னை சோதிக்க வந்தது அல்ல, இந்த வாழ்க்கையில் உனக்கு பல சாதனைகளை கொடுக்க வந்தது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். நடப்பது எல்லாம் உன் நன்மைக்குத்தான், இனி கிடைப்பது எல்லாம் உன்னுடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பது என்றும் உன் மனதில் பதிந்திருக்கும். உன் மனதை நிச்சயமாக இந்த தாயானவள் நல்லபடியாக மாற்றி கொடுக்கின்றேன். என்றும் இந்த சந்தோஷத்தை நான் உன் கைகளில் நிறைவாக ஒப்படைக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.